அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் பின்னாடி விநாயகர் சிலை இருக்கு. இதை பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நெத்திமேடு, அதாவது சேலம் நெத்திமேடு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய வளரும் ஸ்ரீ செல்வ விநாயகர் கலை கூடத்தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிலைகள் இவங்களே தயாரிச்சு இவங்களே வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து இவங்களுடைய குடோன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொல்லாம்பட்டி பைபாஸ்லயும் ஒன்று இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க நெத்திமேட்லயும் உள்ளுக்குள்ள வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த பாருங்க ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த கடை அமைஞ்சிருக்கு. ஸோ உள்ள போயிட்டு உள்ள இல்ல என்னென்ன சிலைகள் வந்து என்னென்ன மாடல்ல வந்து வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ள போலாம். இந்த விநாயகர் பாருங்க, இந்த விநாயகரோட அந்த கலரிங் வந்து சூப்பரா இருக்கு. அந்த காதுக்கு வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா அந்த தங்க கலர் மாதிரி அழகா கொடுத்து ரோஸ் கலரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிங்கத்து மேல வந்து இந்த விநாயகர் அமைஞ்சிருக்க அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கு. மேல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு கம்பீரமான தோட்டத்துல ராஜா மாதிரி அமர்ந்திருக்காரு. அதே மாதிரி பக்கத்துல ஒரு விநாயகர் தெரியுது பாத்தீங்களா? அந்த விநாயகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னது மயில் மேல வந்து விநாயகர் இருக்கிற மாதிரி ஒரு ஷேப் தெரியுங்களா? அந்த பரிவட்டம் பாருங்க, அவ்வளோ அழகா வந்து காட்சி கொடுக்குறாரு விநாயகர். அப்படியே ஒரு ராஜா மாதிரி கம்பீரமா சாஞ்சி உட்காந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்சி கொடுக்குறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மேல அந்த பச்சை கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பாம்பே மாடல் விநாயகர் மாதிரி அழகா வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, மயில் மேல உட்காந்துருக்க மாதிரி. இந்த பக்கம் பாருங்க சிங்கம், மயில். இது வந்து நம்ம ஆஞ்சநேயர் வந்து கம்பீரமா அப்படியே அவரை தூக்கி போற மாதிரியான ஒரு ஷேப்ல வந்து இருக்கு. இங்க பாருங்க நரசிம்மர். இது பாருங்க, இது வந்து நரசிம்மர் தூக்கிட்டு போற மாதிரியான ஒரு ஷேப் தெரியுங்களா? அழகா வந்து இதெல்லாம் ஒரு பத்தடி உயரத்துல வந்து இந்த விநாயகர் காட்சி கொடுக்குறாரு. இந்த பக்கம் பாருங்க, இந்த விநாயகர் பாருங்க, இவரும் வந்து பாத்தீங்கன்னா அழகா இருக்குங்க. இந்த பாருங்க, இந்த அங்கி பாருங்க, இந்த கிரீன் பச்சை கலர் கொடுத்து மேல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா அந்த காது கொடுக்குற அந்த கடல் கலர் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஸோ நிறைய சிலைகள் வந்து எது உள்ள வந்துட்டா எந்த சிலைகள் வேணும் எந்த சிலை வேணாம் அப்படிங்கிற மாதிரி வருது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பரா இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்க, இது வந்து நம்ம கற்பக விநாயகர் மாதிரி நம்ம யானை கலர்ல கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாவே இருக்குங்க. உள்ள ஃபுல்லாவே பெயிண்டிங்லாம் கொடுத்து அழகா வந்து சிலைகள் நிறைய இருக்கு. இந்த பக்கம் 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 வந்து பாத்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேட்கறதுக்கு தகுந்த மாதிரியான பெயிண்டிங்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சிலைகள் சொன்னாங்களோ அது மாதிரிலாம் வந்து பெயிண்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சிலைகள் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். எல்லாமே இவங்களே தயாரிச்சு இவங்களே வந்து பாத்தீங்கன்னா கலரிங்லாம் கொடுத்து இவங்களே சேல் பண்றாங்க.
இந்த இவரோட அந்த தலையில கொடுத்துருக்கூடிய அந்த பரிவட்டம் பாருங்க, அழகா வந்து பச்சை கலர்ல இருக்க மாதிரி சூப்பரா இருக்கு. முருகர் உட்காந்துருக்காரு. ஏதோ கப்பல்ல வந்து பயணம் செய்யற மாதிரியான ஒரு ஷேப்ல வந்து இந்த விநாயகர் வந்து அழகா காட்சி கொடுக்குறாரு. அந்த பக்கம் பாருங்க, அழகா வந்து புளிமலை இருக்கிற மாதிரியான ஒரு ஷேப்ல கலரிங் வந்து அவ்வளவு அழகா இம்ப்ரெஸ் பண்ணுங்க, தெரியுங்களா? அழகா ஜிக்னோ ஒர்க்லாம் முடிச்சு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேலுக்கு வந்துருச்சு. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா பார்க்க நந்தி மேல இருக்க மாதிரி. இதுல பாருங்க ரெண்டு பீஸ் இருக்கு. அதாவது ஒரு ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா கலரிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமா. அங்க பாருங்க அந்த பச்சை கலர், ஸோ கஸ்டமர் கேட்கற மாதிரியான கலர்ல வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பக்கம் பாருங்க, மூஷிகன் மேல இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் சிவலிங்கம் வச்சுட்டு இருக்கிற மாதிரியும், அங்க பாருங்க மயில் மேல இருக்கிற மாதிரியும் நிறைய சிலைகள் வந்து இந்த குடோன்ல இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த குடோன்ல ஏன்னா ரெண்டு குடோன் இருக்கு. இங்கேயே ஒரு ஐநூறு சிலைக்கு மேல இருக்கும், அங்க வந்து ஒரு ஐநூறு சிலை பக்கமா இருக்கும். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் சிலைக்கு மேலே இங்க வச்சிருப்பாங்க. ஸோ அண்ணா கிட்ட கேட்கல என்ன சொன்னார் அப்படின்னா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில போறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நாங்க எடுத்து வச்சிருக்கோம். வெளியில வந்து சேல் பண்றதுக்கு, அதாவது வெளியில கொண்டு மற்ற கஸ்டமர் வந்து வெளியில கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போறதுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஸோ உள்ளுக்குள்ள அந்த பக்கம் போய் அந்த ஒரு விநாயகரை பார்த்து சொல்லுவாங்க. இந்த விநாயகர் பாருங்க, மேல வந்து சிவபெருமான் வந்து அவருடைய ருத்ர தாண்டவத்துல வந்து காட்சி கொடுக்குறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா கம்பீரமா அப்படியே அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு ஷேப்ல இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பாம்பே மாடல் விநாயகர் மாதிரி இருக்கு. ஸோ இங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பாம்பே மாடல் விநாயகர் வந்து நார்மலா நல்லா விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்குது. ஸோ உள்ளுக்குள்ள பாருங்க, ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சிலைகள் தான், தெரியுங்களா? எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங் போயிட்டு இருக்கு. கஸ்டமர் கேட்ட மாதிரியான பெயிண்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பக்கம் பாருங்க, ஒரு அழகான ஒரு விநாயகர் தெரியுறாரு. ஸோ நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானோட தலையில கங்கா மாதா இருப்பாங்க. கங்கா மாதா இருக்கிற மாதிரி இந்த பக்கம் பாருங்க, விநாயகர் வந்து அவர் மேல அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு ஷேப்பு ரொம்ப வந்து சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, நம்மளுடைய அன்னப்பறவை மாதிரி இருக்கு, அன்னப்பறவை மாதிரி. இந்த பக்கம் பாருங்க, சிங்கத்து மேலேயும் மூஷிகம் மேலேயும் இருக்கு. அதே மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, முருகர் சின்ன சின்ன குட்டி சிலைகள் இருக்கு. முருகர்லாம் இருக்கிற மாதிரி நம்ம கன்வீனியன்டா ஒரு எட்டு அடி ஆறு அடி உயரத்துக்கு இருக்கு, பத்து அடி உயரத்துக்கு இருக்கு. ஸோ நிறைய சிலைகள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க வந்து தாராளமா ஃபோன் பண்ணி கேட்டு வந்து வாங்கிக்கலாம். யானை மேல உட்காந்துருக்கிற மாதிரியான விநாயகர் தெரியுதுங்களா? அழகா வந்து பாத்தீங்க அப்படின்னா யானை மேல அந்த பச்சை கலர் மாதிரி ஜினா ஒர்க்லாம் முடிச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா அதே யானை மேல இது வந்து ஒரு ஆறு அடி உயரத்துக்கு இருக்கும் இந்த விநாயகர். சோ இவங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அரை அடியில இருந்து ஏறக்குறைய பத்து அடிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்கு. ஏறக்குறைய நூறு ரூபாயில இருந்து வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் வரலுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து சிலை கிடைக்குது. அது மட்டும் இல்லாம கவர்மெண்டோட நாம்ஸை ஃபாலோ பண்ணி தான் இவங்கெல்லாம் வந்து சிலை தயாரிக்கிறாங்க. இங்க பார்த்தாவே தெரியும். இங்க பாருங்க, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங்காக வச்சிருக்காங்க. சோ ஏன் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெயிண்டிங் கொடுக்காம இருக்கு அப்படின்னா கஸ்டமர் சொல்ற அந்த கலருக்கு ஏத்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ள வந்து பெயிண்டிங் ஒர்க்கும் போயிட்டு தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க என்ன கலர் கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ உள்ளுக்குள்ள அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் வந்து கம்பீரமா இருக்காரு. சோ அவரு போய் பாத்துட்டு வாங்க.
இந்த விநாயகர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்காரு. அந்த கலரிங் வந்து சூப்பரா இருக்குங்க, தெரியுதுங்களா? நம்ம மூஷிகன் உட்காந்துருக்காரு. மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த பரிவட்ட கலர் பாருங்க, அவ்வளவு அழகா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரோஸ் கலரும் இல்லாம அந்த மாதிரியான கலர்ல சூப்பரா காட்சி கொடுக்குறாரு. தாமரையில உட்காந்துருக்காரு, தாமரை. அந்த பக்கம் பாருங்க, நந்தி மேல உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் பாருங்க, இது வந்து யானை மேல உட்கார மாதிரியான ஷேப்பு. இந்த பக்கம் வந்து நம்ம நந்தி, நந்தி மேலையும் ஒரு பக்கம் வந்து பாருங்க சிங்கம், சிங்கத்து மேலே இருக்கிற மாதிரி. இந்த பக்கம் பாருங்க, இது பாருங்க அழகா இருக்கு. ரெண்டு பக்கம் ரெண்டு விநாயகர், சரி ரெண்டு பக்கம் ரெண்டு யானை. யானை மேல வந்து பாத்தீங்கன்னா அவர் உட்கார்ந்துருக்கிற மாதிரியான ஷேப்ல ரொம்ப சூப்பரா வந்து காட்சி கொடுக்குறாரு. இது பாருங்க, இது ஒரு சிங்கிள் யானை, ஒரு சிங்கிள் யானை கையில லட்டு வச்சிருக்கிற மாதிரி அழகா வந்து காட்சி கொடுக்குறாரு. ஸோ இவங்ககிட்ட நிறைய சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ நீங்க கேட்கற மாதிரி வந்து அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஆஹ் அதாவது கொஞ்சம் சிலைகள் வந்து புக் ஆயிடுச்சு, இன்னும் வந்து புக் ஆகாம நிறைய சிலைகள் இருக்கு. உங்களுக்கு வேணா கண்டிப்பா கான்டாக்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம நீங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டு அண்ணங்கிட்ட வந்து நீங்க வந்து சிலை வாங்கிக்கலாம். அந்த பக்கம் பாருங்க, எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்காங்க. மா மாடு இருக்கு, மாட்டு மேல வந்து ஒரு அமர்ந்திருக்கிற மாதிரி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை மாதிரி இருக்கு. பாருங்க, சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா முருகர் உட்காந்துருக்காரு. கையில வந்து பார்த்தீங்கன்னா வாளோட வந்து கம்பீரமா காட்சி கொடுக்குறாரு. இது வந்து ஒரு பத்தடி உயர சிலை தான். இது வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது ஜிங்னா ஒர்க்லாம் முடிச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, சேலுக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புது புது மாடல்களை வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடோன்ல இருக்கு. ஸோ வளரும் ஸ்ரீ செல்வ விநாயகர் குடோன்ல இருக்கு. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமா வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள்லாம் வந்து கலரிங் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அண்ணனோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.